கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் இந்த நாளிலே சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். நமக்கு இந்த நாளிலே ஆராய்ச்சியாக எடுத்துக்கொண்ட புத்தகம் செப்பனியா. செப்பனியா என்ற நூலை குறித்து, புத்தகத்தை குறித்து நாம் இன்று ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கின்றோம். முதலாவதாக செப்பனியா என்பதற்கு கர்த்தர் மறைந்திருக்கிறார் என்று பொருள். இந்த புத்தகத்திலே மூன்று அதிகாரங்கள், சுமார் ஐம்பத்தி மூணு வசனங்கள் அங்கே காணப்படுகிறது. இந்த புத்தகத்தை எழுதியவர் யார் என்றால், ஆமோனின் புத்திரனாகிய யோசியா என்னும் யூதா ராஜா ஆண்டு வந்த அந்த நாட்களிலே கூசின் மகனாகிய இந்த செப்பனியா என்ற தீர்க்கதரிசி, மைனர் ப்ராப்பர்ட், அவருக்கு உண்டான கர்த்தருடைய வசனம் என்று முதலாவது அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அங்கே பார்க்கும்போது இந்த செப்பனியா என்ற ஒரு மைனர் ப்ராப்பர்ட், இந்த தீர்க்கதரிசியானவன் இந்த புத்தகத்தை அங்கே எழுதுகிறான். இந்த புத்தகத்தை எழுதிய அந்த தீர்க்கதரிசியான செப்பனியா யூதேயா தேசத்திலே, அந்த மலை தேசத்திலே வாழ்ந்த ஒரு நபர். தென் ராஜ்ய தீர்க்கதரிசியாக அங்கே காணப்படுகிறார். இவர் ஒரு யூத ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர். இவருடைய காலமானது கிமு அறுநூத்தி நாற்பதிலிருந்து அறுநூத்தி இருபது வரை சொல்லலாம். இந்த நூலில் சிறப்பாக அங்கே என்ன சொல்லப்படுகிறது என்றால், சாபங்களோடு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நூல். அதிகமான தேவனுடைய சாபங்கள் அங்கே வருகிறது. கடைசியில் அங்கே பார்க்கும்போது ஒரு பாட்டோடு அங்கே முடிவடைகிறது என்று நாம் பார்க்கிறோம். இந்த புத்தகத்திலே ஒரு பயங்கர விதமான சாபங்கள், பயமுறுத்துதல் நிறைய காணப்படுகிறது. உதாரணமாக பார்த்தால் செப்பனியா ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பதினொன்றாம் வசனத்திலே பார்க்கும்போது, அந்த நாளிலே மீன் வாசலிலிருந்து கூக்குரலின் சத்தமும் நகரத்தின் இரண்டாம் பாகத்திலிருந்து அலறுதலும் மேடுகளிலிருந்து மகா சங்காரத்தின் இரைச்சலும் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பதினொன்றாம் வசனத்தை பார்க்கும்போது, மக்கதேசின் குடிகளே அலறுங்கள், வர்த்தகர்கள் எல்லாரும் சங்காரமாவார்கள், காசுக்காக யாவரும் வெட்டுண்டு போனார்கள். இப்படியாய் ஒரு வர்த்தகத்தை குறித்து, அந்த ராஜ்யங்களை குறித்து, அந்த காரியங்களை குறித்து, ஒரு விரும்பப்படாத ஒரு சந்ததிகளை குறித்து ஆண்டவர் அங்கே சாபங்களோடு பேசக்கூடிய ஒரு புத்தகம் செப்பனியா புத்தகம் என்று நான் பார்க்கிறேன்.
ஏனென்றால் இங்கே முக்கியமான செய்தியாக ஒரு அன்பின் இருண்ட செய்தியாக அங்கே பார்க்க முடியும். இந்த அன்பானது ஒரு இருண்ட பகுதியாக அங்கே இருக்கிறது. அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக ஒரு செப்பனியா, ஒரு வாக்குத்தத்தத்தை, எதிர்காலத்திலே நடக்கக்கூடிய ஒரு வாக்குத்தத்தத்தை, அது தீர்க்க தரிசனத்தை உரைக்கக்கூடிய ஒரு புத்தகத்தாக நாம் அங்கே சொல்லலாம். இந்த அதிகாரம் ஒன்றாவது அதிகாரம் எதை பற்றி சொல்கிறது? இந்த ஒன்றாம் அதிகாரத்திலே கிட்டத்தட்ட பதினெட்டு வசனங்கள் அங்கே காணப்படுகிறது. அது யூதா எருசலேமுக்கு விரோதமான ஒரு நியாய தீர்ப்பை பற்றி அங்கே சொல்லுகிறதாக இந்த புத்தகத்திலே நாம் பார்க்கலாம். அந்த அதிகாரத்திலே நம் ரெண்டாம் அதிகாரத்திலே மூன்று எட்டு வசனங்களை நாம் பார்க்கும்போது அது பூமிக்கு வரக்கூடிய ஒரு நியாய தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட், அதை பற்றி அங்கே அதிகமாக இங்கே ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கலாம். இங்கே அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்திலே பார்க்கும்போது ஒன்பதாவது வசனம் இருபதாம் வசனத்தை அங்கே பார்க்கும்போது இங்கே ராஜ்யங்கள் மீண்டுமாய் அங்கே நிறுவப்படக்கூடிய காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் ஒன்பது இருபதிலிருந்து பார்க்கும்போது அங்கே ராஜ்யங்கள் மீண்டும் உருவாவதை நாம் அங்கே பார்க்கிறோம். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஒருமனப்பட்டு அவருக்கு ஆராதனை செய்யும்படி நான் அவர்கள் பாசையை சுத்தமான பாசையாக மாற பண்ணுவேன். எத்தியோப்பியாவின் நதிகளுக்கு அக்கறையிலிருந்து என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ணவர்களாகிய சிதறடிக்கப்பட்டவர்களின் குமாரத்தியானவள் எனக்கு காணிக்கை கொண்டு வருவாள். எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி நீ செய்த உன் எல்லா கிரியை நிமித்தம் அந்த நாளிலே வெட்கப்படாதிருப்பாய். அப்பொழுது நான் உன் பெருமையை குறித்து களி கூர்ந்தவர்களை உன் நடுவிலிருந்து விலக்கி விடுவேன். நீ இனி என் பரிய பரிசுத்த பர்வதத்தில் அகங்காரம் கொள்ள மாட்டாய். உன் நடுவில் சிறுமையும் எளிமையுமான ஜனத்தை மீதியாக வைப்பேன். அவர்கள் கர்த்தருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாய் இருப்பார்கள். இப்படியாய் கர்த்தருடைய காரியங்கள் அங்கே நியாய தீர்ப்புகள் அங்கே நீக்கப்பட்டு அங்கே ராஜ்யம் நிலைநிற்கப்படுதலை பற்றி நிலைநிறுத்துறதை படுத்தி நாம் அங்கே பார்க்கிறோம். இங்கே கர்த்தருடைய நாள் கர்த்தருடைய நாள் என்று அதிகமாக இந்த புத்தகத்திலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கர்த்தருடைய நாள், அந்த நாளை பற்றி அங்கே ஒரு காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். இங்கே கர்த்தருடைய பெரிய நாள் சமீபமாய் இருக்கிறது, அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரிக்கிறது. கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்திற்கு பராக்கிரமசாலி முதலாய் அங்கே மனங்கசந்து அலறுவான் என்று அங்கே சொல்லுகிறது.
அந்த நாள் உக்கிரத்தின் நாள், இது இக்கட்டும் இடுக்கமான நாள், அது அழிவும் பால்கடிப்பும் உள்ள நாள், அது இருளும் அந்தகாரமும் உள்ள நாள், அது மப்பும் மந்தாரமும் உள்ள நாள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நாள் இப்பொழுது வாசித்த இந்த நாட்களெல்லாம் பார்க்கும்போது கர்த்தருடைய நாள் பூமியிலே கடைசியிலே அங்கே வரக்கூடிய இந்த நியாய தீர்ப்பின் நாளை குறித்து அங்கே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியா இந்த கர்த்தருடைய நாளை பற்றி இந்த புத்தகத்திலே ஏழு முறை அதை பதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை செப்பனியா எழுதியிருக்கிறான். கர்த்தர் மறைக்கிறார் என்று இதற்கு பொருள். இது ராஜவம்சத்தை சேர்ந்த யூத ராஜ குடும்பத்தை சேர்ந்த ஒரு தீர்க்கதரிசியாகிய தென் ராஜ்ய தீர்க்கதரிசி இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறான். இது வருங்கால எதிர்கால தீர்க்க தரிசன வாக்குத்தத்தங்கள் இங்கே இருக்கிறது. குறிப்பாக நாம் செப்பனியா ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது பதினொன்றாவது வசனத்தை பார்க்கும்போது நாம் இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை அமெரிக்க இரட்டை கோபுரம் தாக்கப்பட்ட அந்த வருடத்திற்கும் செப்டம்பர் மாதம் பதினொன்றுக்கும் ஒப்பிட்டு ஒரு வாக்குத்தத்த வசனமாக கூட உறுதியாக சொல்லலாம். வர்த்தகர்கள் அலறுவார்கள். இரட்டை கோபுரம், அமெரிக்காவின் இரட்டை கோபுரம் தாக்கப்பட்ட போது இந்த வசனத்தை நினைவு கூர்ந்து இந்த செய்தியை அதிகமாக அந்த காலகட்டங்களிலே பேசியிருக்கிறார்கள். இது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாக இருக்கிறது. நியாய தீர்ப்பின் காலமாக இருக்கிறது. எருசலேமுக்கு விரோதமான நியாய தீர்ப்பாக இருக்கிறது. பூமியில் வரும் நியாய தீர்ப்பாக இருக்கிறது. இந்த காரியங்களெல்லாம் நீக்கப்பட்டு ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம் நிலைநிற்கப்படக்கூடிய அந்த முடிவையும் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நாட்களிலே இந்த புத்தகத்தை நாம் பார்த்திருக்கோம். சிறிய புத்தகம், மூன்று அதிகாரங்கள் தான் இருந்தாலும் மேஜர் ப்ராப்பர்ட்டுக்கு ஈக்குவலாக இந்த மைனர் ப்ராப்பர்ட்டுடைய அதிகாரங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை நாம் தவிர்க்க முடியாது. இது எதிர்காலத்திற்கு தீர்க்க தரிசன புத்தகங்களாக வைக்கப்பட்டிருக்கிறது. தீர்க்க தரிசன ஆகம புத்தகங்கள் என்று பார்க்கும்போது இந்த மைனாரிட்டி மைனாரிட்டி ப்ராப்பர்ட்டி எழுதக்கூடிய புத்தகத்தை நாம் ஒப்பிடலாம். செப்பனியா மூன்று அதிகாரங்கள் இருந்தாலும் வார்த்தைகள் உண்மையானவை, அது தெளிவானவை, நிலை நிற்கக்கூடிய வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தைகள் என்பதை.